வணக்கம், இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஆசியாவில் தீவிரமடையும் கொரோனா தொற்று, இலங்கைக்கு ஆபத்து இல்லை என்கிறது ஸ்ரீலங்கா சுகாதார அமைச்சு. தமிழர்களின் காணி ஆக்கிரமிப்பு மற்றும் சுவீகரிப்பு, தென்னாப்பிரிக்க தூதுவரிடம் எடுத்துரைத்த கஜேந்திரகுமார். கையூட்டு பெற்ற வவுனியா பிரதேச காவல்துறை பொறுப்பதிகாரிக்கு விளக்கமறியல், பாதுகாப்பு கருதி யாழ் சிறையில் அடைப்பு. ஆணையரக உப்பள ஊழியர்களின் தொடர் போராட்டம், மனித உரிமை ஆணைக்குழுவில் முறைப்பாடு. கேமராவிற்கு முன் ரத்தம் சிந்தும் மோடி, பாகிஸ்தானுக்கு அடிபணிந்ததாக ராகுல் காந்தி விமர்சனம். ஹவார்ட் பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டு மாணவர்கள் இணைய தடை, ட்ரம்ப் நிர்வாகத்தின் தடைக்கு பல்கலைக்கழக நிர்வாகம் எதிர்ப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் விகாரமடைந்த புதிய கொரோனா வைரஸ் தொற்று பரவும் அபாயம் இல்லை எனவும், எனவே தேவையற்ற அச்சம் தேவையில்லை எனவும் ஸ்ரீலங்கா சுகாதார அமைச்சின் செயலாளர் கலாநிதி அனில் ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். தொற்று நோயியல் பிரிவின் தரவுகளின் அடிப்படையில் சுகாதார அமைச்சின் செயலாளர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசியாவின் பல நாடுகளில் கொரோனா தொற்று நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக ஊடக அறிக்கைகள் சுட்டிக்காட்டினாலும் அது நோயை நிர்வகிப்பதற்கான திறனின்மை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களினால் இருக்கலாம் என வைத்தியர் அனில் ஜெயசிங்க குறிப்பிட்டுள்ளார். இதை கருத்தில் கொண்டு சுகாதார அமைச்சகம் தேசிய அளவில் அதன் தயார் நிலையை தீவிரப்படுத்தியுள்ளது எனவும் பொது சுகாதாரத்துறையை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது எனவும் சுகாதார அமைச்சின் செயலாளரின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொரோனா தொற்று மருத்துவ மாதிரிகளை பரிசோதிப்பதை உள்ளடக்கிய ஒருங்கிணைந்த சுவாச கண்காணிப்பு நாடு முழுவதும் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட மருத்துவமனைகளில் தடையின்றி தொடர்கின்றது எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த கண்காணிப்பின்படி கோவிட் நைன்டீன் நோயாளர்களின் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு தற்போது காணப்படவில்லை எனவும் வைத்தியர் அனில் ஜெயசிங்க உறுதிப்படுத்தியுள்ளார். மேலதிகமாக இலங்கையில் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய தொற்று நோய் சூழ்நிலைகளை அடையாளம் காண ஒரு ஆய்வக கண்காணிப்பு அமைப்பு தீவிரமாக செயல்பட்டு வருவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்ஃபுளுஜென்சா மற்றும் கோவிட் நைன்டீன் உள்ளிட்ட சுவாச நோய்களின் அதிகரிப்பு அவ்வப்போது ஏற்படக்கூடும் என்றாலும் பொதுமக்களுக்கு தற்போது ஏற்படும் ஆபத்து குறைவானதாகவே உள்ளது எனவும் சுகாதார அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் முதியவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்த நபர்கள் மற்றும் நாள்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் போன்ற அதிக ஆபத்துள்ள குழுக்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்துவதன் முக்கியத்துவத்தை வைத்தியர் அனில் ஜெயசிங்க வலியுறுத்தியுள்ளார். அடிக்கடி கைகளை கழுவுதல் மற்றும் இருமல் அல்லது தும்மலும் போது மூக்கு மற்றும் வாயை மூடுதல் போன்ற அடிப்படை சுகாதார நடைமுறைகள் மற்றும் சுவாச சுத்தம் தொடர்ந்தும் பின்பற்றப்பட வேண்டும் எனவும் அவர் மேலும் வலியுறுத்தினார்.
வடக்கில் தமிழ் மக்களின் காணிகளின் சுவீகரிப்பு மற்றும் ஆக்கிரமிப்பு செயற்பாடுகள் குறித்து தென்னாப்பிரிக்கா தூதுவரிடம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எடுத்துரைத்துள்ளார். ஆவணங்கள் அற்ற காணிகளை அரசு காணிகளாக சுவீகரிப்பதே அரசின் நோக்கமாக இருப்பதாகவும் மக்களின் காணி பிரச்சினைகளை தீர்ப்பது அவர்களது நோக்கம் இல்லை எனவும் தென்னாப்பிரிக்க தூதுவரிடம் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தென்னாப்பிரிக்க தூதுவருக்கும் தமிழ் தேசிய பேரவையின் தலைவரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் சந்திப்பு நேற்றைய தினம் கொழும்பில் உள்ள தென்னாப்பிரிக்க தூதர் ஆலயத்தில் இடம்பெற்றது. வடக்கில் காணி அபகரிப்பு நோக்கத்துக்காக அரசு வெளியிட்ட வர்த்தமானியை உடன் மீளெடுப்பு, குருந்தூர் மலை பகுதியில் நீதிக்கு புறம்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள இரண்டு விவசாயிகள் விடுதலை, தையிட்டியில் தனியார் காணியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரை அகற்றி காணிகள் உரிமையாளர்களிடம் கையளிப்பது உள்ளிட்ட விடயங்களில் தென்னாப்பிரிக்க அரசு ஸ்ரீலங்கா அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என இதன்போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். இந்த சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், வடக்கு மாகாணத்தின் சுமார் ஆறாயிரம் ஏக்கர் காணிகளை அரசு காணியாக சுவீகரித்து திட்டமிட்ட சிங்கள பௌத்த மயமாக்கலை மேற்கொள்ளும் கபட முயற்சியில் மூன்று மாத காலத்தில் மக்கள் தமது காணிகளை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் வெளியிட்ட வர்த்தமானியை அரசு மீளப்பெற வேண்டும் என கூறியுள்ளார். வடக்கு கிழக்கு மக்கள் யுத்த காலத்தில் பல தடவைகள் இடம்பெயர வேண்டிய சூழல் மற்றும் சுனாமி காரணமாக மக்களின் சொத்துக்கள் மற்றும் ஆவணங்கள் அழிவடைந்துள்ளதாகவும் கூறியுள்ள அவர், அந்த காணிகளை ஆவணங்கள் மூலம் உறுதிப்படுத்துவது சாத்தியமற்ற விடயம் என தெரிவித்துள்ளார். போர் காரணமாக தமிழீழ மக்களின் சனத்தொகை பெருமளவில் புலம்பெயர்ந்துள்ளது. இந்த மக்கள் பயங்கரவாத சட்ட அச்சுறுத்தல் காரணமாகவும் நாட்டினை விட்டு வெளியேறியதாகவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிட்டுள்ளார். ஆனையிறவு உப்பள ஊழியர்கள் ஸ்ரீலங்கா மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடை பதிவு செய்துள்ளனர். ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்தில் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி ஆனையிறவு உப்பளத்தில் பணியாற்றுகின்ற தொழிலாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த பதினான்காம் திகதி முதல் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஊழியர்களுக்கு அநீதி இழைக்கப்படுவதாகவும் உற்பத்தி செய்யப்படும் உப்பை பொதியிட வசதிகளிலிருந்தும் வேறு இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு பொதியிடப்படுவதாகவும் அதிக வேலைகளை வழங்கி கொடுமைப்படுத்துவதாகவும் தொழிலாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அத்துடன் உப்பின் பெயரும் ஆனையிறவு உப்பு என மாற்றப்படும் என கூறியிருந்தாலும் தற்போது ரஜ உப்பு என்ற பெயரிலேயே விநியோகிக்கப்படுவதாகவும் அவர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த நிலையிலேயே தமக்கு இழைக்கப்படும் அநீதிகளுக்கு எதிராக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஊழியர்கள் ஸ்ரீலங்கா மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்துள்ளனர்.
நல்ல முகாமத்துவம் வந்து எங்களோட வெளியில் இருக்கினோம். ஒரு நூற்றி ஐம்பது ஊழியர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்திருக்கினோம். அவைக்கு நல்ல ஒரு முடிவை கொடுத்து எங்களுக்கு உள்ள உள்ளுக்கு எடுத்து உடனடியாக எங்களுக்கு வேலையை தரணுமென்று சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு நல்ல ஒரு முடிவு வரணும். இந்த முகாமைத்துவம் மாறினாலும் மாறாடியே நல்ல முடிவு எங்களுக்கு வரணும். வெளியே வாழ்வாதாரத்தை கருதி நிறைய மக்கள் வெளியில் இருக்கினோம். சரியான வறுமை கோட்டில் உள்ள மக்கள் தான் இருக்கினோம். அதை கருத்தில் கொண்டு எங்களுக்கு இந்த அரசாங்கம் நல்ல முடிவு தரணும். அதுதான் எங்களோட கோரிக்கை.
கையூட்டு பெற்ற போது கைது செய்யப்பட்ட வவுனியா பூவரசங்குளம் காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பாதுகாப்பு காரணங்களின் அடிப்படையில் அடுத்த வழக்கு விசாரணை திகதி வரை அவரை யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். நானாட்டான் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட அச்சங்குளம் கடற்கரை ஓரத்தில் அமைக்கப்பட்ட கடற்படையின் கண்காணிப்பு காவலரணில் கடற்படையின் சிப்பாயின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவ இடத்துக்கு முதல்கட்ட விசாரணைகளுக்காக முருகன் காவல்துறையினர் தடயவியல் நிபுணர்கள் சென்று பார்வையிட்டனர். இதன் பின்னர் மன்னார் மாவட்ட நீதிபதியின் விசாரணைகளின் பின்னர் சடலம் நேற்று மாலை மாவட்ட வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. உயிரிழந்த கடற்படை சிப்பாய் முப்பத்தி ஏழு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தை என தெரிய வருகிறது. இந்த கடற்படை சிப்பாய் வங்காளி மற்றும் அச்சங்குளம் கடற்படை முகாமில் பணியாற்றியுள்ளார் எனவும் தெரிய வந்துள்ளது. இந்த கடற்படை சிப்பாயின் மரணத்துக்கான காரணம் இதுவரை தெரியாத நிலையில் மேலதிக விசாரணையை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். மன்னார் அச்சங்குளம் கடற்கரை பிரதேசத்தில் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் கடற்படை சிப்பாய் ஒருவரின் சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சிப்பாய் தன்னைத்தானே சுட்டு உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வவுனியா பூவரசங்குளம் காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி ஐந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் பெறப்பட்ட போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் நேற்று மாலை கைது செய்யப்பட்டிருந்தார். கொழும்பிலிருந்து சென்ற லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. கைது செய்யப்பட்ட காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி விசாரணைகளின் பின்னர் வவுனியா நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது விடயங்களை ஆராய்ந்த நீதவான் அவரை வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். இந்த வழக்கு இருபத்தி ஏழாம் தேதிக்கு பின்னர் கொழும்பு நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் உணவருந்திய பின்னர் பெண் ஒருவர் திடீரென உயிரிழந்துள்ளார். மல்லாகம் பகுதியைச் சேர்ந்த சந்திரராசா விதுஜாம்பாள் என்ற முப்பது வயதான பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். மல்லாகம் எட்டாம் கட்டை பகுதியைச் சேர்ந்த பெண்ணுக்கு உணவருந்திய பின்னர் திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டது. இதனையடுத்து முச்சக்கர வண்டி மூலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் இடைவெளியில் உயிரிழந்துள்ளார். உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் இருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். இதயம் செயலிழந்ததால் மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனையில் தெரியவந்துள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் ரத்தம் கமராவுக்கு முன்பாக மாத்திரம் கொதிப்பதாக ராகுல் காந்தி விமர்சனம் தெரிவித்துள்ளார். பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை இந்திய ராணுவம் நடத்திய பின்னணியில் தனது உடம்பில் ரத்தம் ஓடவில்லை எனவும் சூடான சிந்தூரே ஓடுகிறது எனவும் மோடி பெருமையாக குறிப்பிட்டிருந்த நிலையில் அவர் இந்த கருத்தை கூறியுள்ளார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் கருத்தை விமர்சித்து மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வெளியிட்ட பதிவில் மோடிஜி வெற்று பேச்சுக்களை நிறுத்துங்கள் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நரேந்திர மோடியிடம் கேள்விகளை தொடுத்துள்ள ராகுல் காந்தி அதற்கு பதில் கூறுமாறும் தெரிவித்துள்ளார். பயங்கரவாதம் குறித்த பாகிஸ்தானின் அறிக்கையை நீங்கள் ஏன் நம்பினீர்கள் எனவும், ட்ரம்புக்கு பணிந்து இந்தியாவின் நலன்களை ஏன் தியாகம் செய்தீர்கள் எனவும் ராகுல் காந்தி கேள்வி எழுப்பியுள்ளார். கேமராக்களுக்கு முன்னால் மட்டும் ஏன் உங்கள் ரத்தம் கொதிக்கிறது என மற்றும் ஒரு கேள்வியை தொடுத்துள்ள அவர், நீங்கள் இந்தியாவின் கௌரவத்தை சமரசம் செய்து விட்டீர்கள் எனவும் விமர்சித்துள்ளார். இதனிடையே பாகிஸ்தான் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்கள் மற்றும் காயமடைந்தவர்களை பார்த்து ஆறுதல் கூற ராகுல் காந்தி நாளை மறுதினம் நாளை பூஞ்ச் செல்ல இருப்பதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பகல்காம் தாக்குதலுக்கு பின்னர் ராகுல் காந்தி இரண்டாவது தடவையாக ஜம்மு காஷ்மீர் செல்லவுள்ளார். உலகின் மிகவும் பிரபல்யமான ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டு மாணவர்கள் சேருவதற்கு தடை விதித்து அமெரிக்காவின் டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நகர்வு அமெரிக்காவின் பழமையான பல்கலைக்கழகத்துக்கும் டொனால்டு ட்ரம்பின் நிர்வாகத்துக்கும் இடையிலான மோதலை அதிகரித்துள்ளது. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துக்கு அளித்து வந்த எழுபத்தி எட்டு மில்லியன் டாலர் நிதியை நிறுத்தி வைப்பதாக கூறிய நிலையில் தற்போது வெளிநாட்டு மாணவர்கள் சேர்வதற்கும் ட்ரம்பின் நிர்வாகம் தடை விதித்துள்ளது. சட்டத்தை கடைபிடிக்க தவறியதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்காவின் உள்நாட்டு பாதுகாப்பு செயலாளர் கிறிஸ்டி நோயம் தெரிவித்துள்ளார். இது நாடு முழுவதும் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கும் ஒரு எச்சரிக்கையாக இருக்கும் எனவும் அவர் தனது எக்ஸ் பதிவில் கூறியுள்ளார். எனினும் இந்த நடவடிக்கை சட்டவிரோதமானது என பல்கலைக்கழகம் கூறியுள்ளது. நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த சர்வதேச மாணவர்கள் மற்றும் கல்வியலாளர்கள் பல்கலைக்கழகத்தில் இருப்பதாகவும் சர்வதேச மாணவர்களை உள்ளீர்க்கும் நடவடிக்கையை தொடர்ந்து முன்னெடுக்க அர்ப்பணிப்புடன் உள்ளதாகவும் பல்கலைக்கழக நிர்வாகம் கூறியுள்ளது. இந்த பழிவாங்கு நடவடிக்கை ஹார்வர்ட் சமூகத்துக்கும் நாட்டுக்கும் கடுமையான தீங்கு விளைவிக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்றது எனவும் அந்த நிர்வாகம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் ஹார்வார்டின் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நோக்கத்தை குறைத்து மதிப்பிடும் வகையில் ட்ரம்பின் நிர்வாகத்தின் சர்வதேச மாணவர்களின் இணைப்பை தடை செய்யும் நடவடிக்கை அமைந்துள்ளதாகவும் அந்த நிர்வாகம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஆசியாவில் தீவிரமடையும் கொரோனா தொற்று, இலங்கைக்கு ஆபத்து இல்லை என்கிறது ஸ்ரீலங்கா சுகாதார அமைச்சு. தமிழர்களின் காணி ஆக்கிரமிப்பு மற்றும் சுவீகரிப்பு, தென்னாப்பிரிக்க தூதுவரிடம் எடுத்துரைத்த கஜேந்திரகுமார். கையூட்டு பெற்ற வவுனியா பிரதேச காவல்துறை பொறுப்பதிகாரிக்கு விளக்கமறியல், பாதுகாப்பு கருதி யாழ் சிறையில் அடைப்பு. ஆணையரக உப்பள ஊழியர்களின் தொடர் போராட்டம், மனித உரிமை ஆணைக்குழுவில் முறைப்பாடு. கேமராவிற்கு முன் ரத்தம் சிந்தும் மோடி, பாகிஸ்தானுக்கு அடிபணிந்ததாக ராகுல் காந்தி விமர்சனம். ஹவார்ட் பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டு மாணவர்கள் இணைய தடை, ட்ரம்ப் நிர்வாகத்தின் தடைக்கு பல்கலைக்கழக நிர்வாகம் எதிர்ப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.